இவர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கிறாரு மட்டும் பாருங்கள். செம்ம லென்த்திங்க, செம்ம ஹைட்டும் வரும். நல்லா கண்ணு இப்போ தான் வந்து பல்லு வைக்காத கண்ணுங்க. அது சரியான கண்ணு, நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். மூஞ்சில் மட்டும்தாங்க வெள்ளை பிளாக் மயில கலரு. கண்ணு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 20,000க்கு மேலே தாங்க போயிருக்கும் அந்த கண்ணு. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது கண்ணு. எப்படி இருக்குது பாருங்கள், மட்டும் பாருங்கள். அப்படியே முட்டை வருதுங்க கண்ணு. ஆய், கண்ணு எவ்வளோ அழகாக இருக்குது மட்டும் பாருங்கள். நல்லா ஜம்முன்னு இருக்கு கண்ணுங்க.
என்ன சேனலில்
நல்லா லென்த்தியான கண்ணு.
என்ன
கேஎஸ் வெங்கட்.
கேஸ் சார்.
இங்கே ஒரு நாட்டு கண்ணு. இந்த கண்ணு தாங்க சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு இந்த கண்ணு. ஆனால் வந்து நல்லா செம்மையாக இருக்குது கண்ணு. சேல்ஸ் ஆயிடுச்சு. ஆய் ஆய். குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வந்திருக்கிற வண்டி காளைகளை எந்த ஊர் காளைங்கண்ணா?
மாட்டுக்காராண்ணா.
எந்த ஊர் மாடுங்கண்ணா? வேலூரா? சரி சரி சரி. வேலூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க மாடுங்க, வண்டி காளைங்க. நல்லா எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது பாருங்கள் வண்டி காளைகள். எல்லாம் 1 லட்சத்துக்கு மேலே தானே? 1.50 சொல்லிட்டு இருக்கீங்க. 1.30 கேட்குறாங்களா? 1.50 சொல்லி 1.30 கேட்குறாங்களா? வேலூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க காலையில். நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. இங்கே ஒரு ஜோடிங்க, ரெண்டு ஜோடி இருக்குது. நல்லா அழகான ஜோடிங்க. 1.50 ரேட்டு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. 1.30 வரைக்கும் வந்து கேட்டிருக்காங்களா இந்த ஜோடி.